அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
தான் மூணு விஷயம் சொல்லியிருக்குது. சாத்வீகம், தாமசம், ராஜசம் அப்படின்னு மூணு விஷயத்த சொல்லிக்குது. அப்போ ராஜசம் அப்படின்னும் போது அவனுக்கு என்ன தோணுது? எல்லாம் என்னால் பண்ண முடியும், நான் தான் பண்ணுவேன் அப்படின்ற ஆணவம் வருது இல்லை.
ஆணவம்.
அதனால் சும்மா ஒரு அப்பாவி தலையில் சாமின்னு போட்டு தலையை உடச்சி ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிச்சிட்றான். நான் ஒரு வீடியோவில் கூட சொன்னேன், இந்த நெருப்பு மெரிப்பாங்க இல்லை, அந்த நெருப்பு மெரிக்கிறதுக்கு கொளுத்தி கட்டையை கொளுத்தி பரப்பி வச்சுருப்பாங்க.
ஆமா.
இவன் எல்லைக்கு போயிட்டு அந்த நெருப்பில் சாமி அலங்காரம் பண்ணியிருக்கோம் எதிரும், அதை நெருப்பில் இறங்கி போவான். இறங்கி போகும்போது அது நெருப்பாக இருந்தால் அந்த உணர்வுலாம் அவன் போயிடுவான். அது ஒரு உணர்வு, மறுத்து போன உணர்வு.
ஆமா.
இப்போ நம்ம வீட்டில் உட்காந்துப்போம், அப்படியே எதையோ ஒன்று யோசிப்போம், யார் போனால் யார் வந்தான்னு கூட தெரியாது. சில நேரத்தில் பார்த்தோம்னா எறும்பு ஊர்னா கூட தெரிஞ்சிடும் இல்லையா? அப்போது அது தன்னை மறந்த நிலை. ஆனால் விழிப்பில் தான் உட்காந்துங்கிறான். அது மாதிரி இந்த நெருப்பில் இறங்குறது தன்னை மறந்த நிலை, கடவுளினுடைய பக்தியில் இறங்குறான். அப்போ அது கால் சூடாமல் போயிடும். அங்கே எவனா ஆகாது வந்து ஒரு அரை கிலோ சர்க்கரை வாங்கி அப்படி தூவி விட்டுருந்தான்னா அவன் காலெல்லாம் உள்ள பேர் கொப்பளமாயிடும் இல்லையா?
கண்.
ஒட்டிக்கும் நெருப்பு. அப்போ இது தேவையா? கடவுள்ன்றது நெஞ்சில வைக்கணும், காலில் வச்சக்கூடாது. கடவுள்ன்றதை அறிவுல வைக்கணும், காலில் வச்சக்கூடாது.
அப்போ குணத்துக்கு சம்மந்தம் உண்டு வேண்டுதலுக்கும்.
கண்டிப்பா எந்த நீ குணமா வாழறியோ அந்த குணமான செயல் தான் செய்வேன்.
இப்போ சாத்விக குணம் இருக்கவங்க அவங்களால முடிஞ்ச எளிமையான பரிகாரம்.
ஏன்னா நன்மை செய்வாங்க, எளிமையான பக்தியை பண்ணுவாங்க, அதோட அவங்க யாரை கட்டின்னு போயிடுவாங்க. அவங்க போய் இன்னொருத்தருக்கு தொந்தரவு கொடுக்க மாட்டாங்க. இந்த ராஜச பக்தி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்களையும் வருத்திப்பாங்க, அடுத்தவனையும் வருத்த வச்சிருவாங்க. ஆனால் கடவுள் வந்து எப்பவுமே யாரையுமே வருத்திக்க சொல்லலை. எண்ணத்தை மட்டும் இறைவன் மீது செலுத்துறான்றான். ஆனா அதை செலுத்துறது கிடையாது. அந்த ஒரு நாள் தேங்காய் அடிக்கிறது, இதை அடிக்கிறது, மறுநாள் போய் பட்டை அடிக்கிறது இல்லையா? மறுநாள் என்ன அடிக்கிறான்? அப்படியே அங்கேருந்து இறங்கணுன்னு பாட்டில் கடை தான். அப்புறம் எங்கடா அங்கே சாமி வரும்? இப்போ கோயம்புத்தூர்லேருந்து ஒருத்தர் இப்போ தான் மலேசியாவிலேருந்து அந்த உபதேசம் வாங்கினார். அவர் உபதேசம் வாங்கி மூணு மாதம்தான் ஆகுது. ஒரு நாளைக்கு காலையில் ரெண்டு மணி மணி நேரம், சாயந்தரம் ரெண்டு மணி நேரம் பண்ணுறாரு. ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் பண்ணுறாரு. நாலு மணி நேரம் பண்ணும்போது மலேசியாவில் பல கோடி ரூபாய் அங்கே போட்டுட்டு இருக்கிறாரு. அது வரல.
ஆனால் இந்த உபதேசம் வாங்கிறதுக்கு முன்னே ரொம்ப வருத்தப்பட, இவ்வளோ பணம் போட்டேன், இப்படி போட்டேன், அப்படி போட்டேன், வரல, இப்படி ஆகிப்போச்சு, அப்படி ஆகிப்போச்சுன்னு. இப்போ நாலு மணி நேரம் பாடம் பண்ணணும், வந்தால் வருத்தம், வரலன்னா போட்ட சாமின்ற இந்த மனநிலை கிடைக்கும் அதில்.
நானும் அப்படிதான் இருக்கேன். திட்டினா திட்டு, திட்டா கட்டி போ, பேசினா பேசு, பேச கட்டி போ.
உன்னால் இப்போ நான் உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட திட்டு வாங்கிக்கினேன். அப்போது அந்த மாதிரியான சூழ்நிலைகளால் அவங்க வந்து சரியான பாதையில் போக முடியாமல் போயிடுது.
ஆனா உண்மையிலே இந்த பாதை வந்து மன தைரியத்தையும் மன வலிமையும் கொடுக்குது ஐயா. இதை அனுபவபூர்வமா நான் எல்லாரும் முன்னாடியும் சொல்றேன்.
ஆமாம்மா, இந்த மாதிரியான விஷயம் நீ வேற எதுலேயுமே அறிய முடியாது. எந்த துக்கமும் உன்னை பாதிக்காது, எந்த பயமும் உன்னை பயமுறுத்தாது, எந்த வாழ்க்கையை பற்றி நீ கலங்க மாட்ட. அந்த எண்ணத்தை உருவாக்குறது இந்த பாடம்.
கண்டிப்பா ஐயா.
அப்பா,
அதனால தான் இதை மறுபடியும் மறுபடியும் நான் படிச்சு படிச்சு சொல்றேன்.
அதுக்கு ஒரு வயசுன்னு சொல்றீங்க இல்லையா? அந்த ஏஜை தாண்டினதுக்கு அப்புறம் அது செய்யணுமா அப்படின்னு?
எந்த ஏஜாக இருந்தாலும் செய்யணுமா, நீ சாவர வரைக்கும் செய்யணும். இதுக்கு என்ன அளவு கொள்ள அதை
ஆ, இல்லை, நீங்க சொன்னீங்கல்ல ஒரு தடவை அம் பதினாறு வயசுல தொடங்கிடணும்.
தொடங்கிடணும்னு முற்றிடணும்னு சொல்லலையா, சாவர வரைக்கும் செய்யணும் அதை.
ஆமா. ஆ, இல்லை. ஆ.
உன் உயிரை நீ உணராத நீ வாழ்ந்தான்னா போனான்னா சொல்லு.
இல்லை. ஆ.
அதனால அதுக்கு வயசே கிடையாது, எப்போ வேணாலும்.
கிடையாது.
ஆனால் இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நான் போகிற ரோட்டுக்கு இதோ அந்த தம்பி வரான் ரோட்டுக்கு, ரெண்டு பேரும் ஓடலான்னா அவன் ஓடுவானா நான் ஓடுவேனா?
அவங்க தான் வரும்.
ஏன் அவன் நானும் மனுஷன் அவனும் மனுஷன் தானே.
தம்பி இல்லை, அது தம்பி, நீங்க அப்பா.
ஆ, வயசு கம்மி, இளமை இருக்குது.
வயசு அதுதான். ஆ.
அந்த மாதிரி இளமையில் இது வந்தால் விந்து சுரப்பு இருக்குது, உச்சத்தை எட்டும். இந்த இந்த மாதிரி தள்ளாடி போய் கையாடி காலாடி வரும்போது பார்த்தா ஒரு சட்டி போட்டு சொரன்னா கூட கிடைக்காது, அது மாதிரி ஆகிடும். அதனால தான் சொன்னேன்.
அப்புறம் பட்டினத்தார் ஒரு வாக்கியம் எடுத்தையா, வாக்கியம்,
சரிம்மா, சொல்லுமா.
ஆடுகிற ஆட்டமும் ஓடுகிற கூட்டமும் ஒரு நாள் ஓயும் போதும் கூடுகிற கூட்டமும் தான் சொல்லும் நீ யார் என்பது.
ம்,
இந்த பாட்டுக்கு அர்த்தம் என்னன்னு சொல்லுங்க.
இப்போ ஒரு க உன் பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணுற, எல்லாருக்கும் பத்திரிக்கை வைக்கிற, எல்லா ஜனமும் வந்தது, எல்லா ஜனமும் வாழ்த்துச்சு. வந்த மாதிரி அவங்க ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி ஒரு நாளைக்கு சாகரம், எல்லா ஜனமும் வருது, எல்லாரும் மாலை போடுறான், எல்லாரும் வாழ்த்துறான், இப்படி இருந்தால் இப்படி சொன்னாருங்க, அப்படி சொன்னாருங்க, இப்படி பேசினாருங்க, இப்படி செய்தாருங்க அப்படின்லாம் சொல்கிறான். ஆனால் அதை போனால் சுடுகாட்டுக்கு போனோடனே எல்லாம் வீட்டுக்கு போயிடுறான். ஆனால் அப்புறம் யார் வர்றது? அதுக்கப்புறம் யாரும்மா வர்றது?
யாரும் வரலையா?
ஆனால் அதை தானே நான் இதை தான் பட்டினத்தார் சொன்னார்.
ஆமாங்க.
அதில் அப்புறம் வர்றது என்னடான்னா மனுஷனுடைய பாவ புண்ணியண்டா.
இல்ல, தான் சொல்லும் நீ யார் என்பது.
அதுதான் அப்போ தான் நான் என்ன பண்ணேன்னு தெரியும், அட்டுழியம் பண்ணேன்னு தெரியும், என்ன வருது என் கூடன்னு தெரியும்.
ம். என்னோட பாவம்.
அப்போது வீடு வரைக்கும் பொண்டாட்டி வந்துடுவா, இல்லையா? வீதி வரைக்கும் பொண்டாட்டி வருவா, காடு வரைக்கும் புள்ள வருவான், கடைசி வரைக்கும் என்ன வரும்?
ஒன்றும் வர
பாவ புண்ணியம் வரும். ஒன்றும் வராது இல்லை, ஒன்றும் வராதுன்னா பிறக்க போகிறதே இல்லை, பாவ புண்ணியம் வரும். இதை தான் அவர் கண்ணதாசன் ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை விளக்கம் கொடுத்தாரு. ரொம்ப அருமையான விளக்கம், ரொம்ப பெரிய அறிவாளி அந்த கண்ணதாசன். எத்தனையோ கவிஞருங்க இருந்தாங்க, இருந்தாலும் அவருடைய சிறப்பு தனி. அவர் சொல்கிறாரு, பாட்டு பாடன டிஎம்எஸ் கேட்குறாரு, பட்டினத்தார் பாடலில் வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோன்னு எழுதிக்கிற எழுதிக்கிறியப்பா. ஆனால் பட்டினத்தார் வந்து வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை வருவது பாவ புண்ணியமே நிற்கிறாரு. நீ ஏன் பாவ புண்ணியம்னு எழுதாத யாரோன்னு எழுதுன அப்படின்னு டிஎம்எஸ் கேட்குறாரு. யாரே? கண்ணதாசனை. அதுக்கு டிஎம்எஸ் அருமையான ஒரு விளக்கம் கொடுத்தார். அது கண்ணதாசன். இங்கே பல பேர் இந்த தாமரை செல்வி அவங்க இவங்க நிறைய படித்தவங்கெல்லாம் இங்கே வந்து பேட்டி எடுக்கும்போதெல்லாம், சாமி உங்களை சித்தர்னு சொல்லலாமா, மகானுன்னு சொல்லலாமா, இல்லை ரிஷின்னு சொல்லலாமா அப்படின்லாம் கேள்வி கேட்டிருந்தாங்க. அப்போ நான் அவங்களுக்கெல்லாம் சொன்ன பதில், அன்றைக்கி சொன்ன பதிலும் இன்றைக்கி சொன்ன பதிலும் ஒரே பதில் தான். நான் மகானும் இல்லை, நான் சித்தரும் இல்லை, நான் ரிஷியும் இல்லை, நான் மனுஷன். ஆனால் இந்த மனுஷன் எப்படி பேசுகிறேன் இதுன்னா அனுபவத்தில் பேசுகிறேன். ஏன்னா எல்லாரும் ஆன்மீகத்தை நான் ரொம்ப நாளாக தேடுறேங்க, பத்து வருஷமாக கடவுளை தேடுறேங்க, நான் பாஞ்சு வருஷமாக தேடுறேன்னு சொல்கிறாங்க எல்லாரும் வந்து. ஆறு வயசில் ஏற்பட்ட வலி எனக்கு, சோறு கிடையாது, போட துணி கிடையாது, தங்க இடம் கிடையாது, அடுத்தவங்க வீட்டில் அவங்க போட்டால் தான் சாப்பிட முடியும். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கும்போது தோணுத்தான் இந்த ஆன்மீகம். கடவுள் இருக்குதா இல்லையா? இருந்தால் அவங்க வீட்டு பசங்களெல்லாம் நல்லா ஸ்கூலுக்கு போகுது, நான் மட்டும் மாடு மேய்க்க போகணும், அவங்களுக்கெல்லாம் அப்பா அம்மா இருக்குது, எனக்கு இல்லை. இந்த கேள்விகள் தான் இன்றைக்கி இங்கே எடுத்துன்னு வந்து விட்டுது. அப்போது இந்த மகானு சித்தரு நிறைய பேர் இன்னைக்கு அவங்கவுங்களே ஒரு ஒரு ப யாரும் சொல்லலைன்னா கூட அவங்களே போட்டுக்கிறாங்க பட்டத்தை. ஆனால் அதுக்கு ஏற்ற தகுதி நமக்கு இருக்குதான்னு பார்க்கணும், பார்க்காம போட்டுக்கூடாது. அப்போ சித்தருக்கு ஏற்ற தகுதி எனக்கு இல்லை, மகானுக்கு ஏற்ற தகுதி எனக்கு இல்லை, ரிஷிக்கு ஏற்ற தகுதி எனக்கு இல்லை. அதனால நான் சொல்றேன், நான் மனுஷன், அனுபவத்தை பேசுறேன் அப்படின்னு சொல்றேன். அதே மாதிரி கண்ணதாசன் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ அப்படின்றத வந்து கடைசி வரை பாவ புண்ணியமே அப்படின்னு பட்டினத்தார் எழுதினார். ஏன்னா அவருக்கு அந்த தகுதி இருக்குது. ஆனா எனக்கு அந்த தகுதி இல்லை, அதனால நான் யாரோன்னு எழுதுனேன் அப்படின்னாரு.
அப்போ ஒரு விஷயத்தை நம்ம நம்மளை புகழ்ந்துக்கணும்னு சொன்னா நமக்கு அந்த தகுதி இருக்கணும். அந்த தகுதி இல்லாத நானே பெரிய மகானு, நானே பெரிய சித்தரு, நானே உலகம் அப்படின்னு சொல்லின்னு இருந்தா அது உலகத்தையும் ஏமாத்தி உன்னையும் ஏமாத்திக்கிற மாதிரி இல்லை அது. அதனால அந்த மாதிரி வேலை இருக்கக்கூடாதுன்னு சொல்றாருமா பட்டினத்தார்.
அகப்பை சித்தர் சொல்றாரு.
ஆ?
அகப்பை சித்தர் ஒரு கேள்வி கேட்கிறாப்புல, எத்தனை காலம்தான் அகப்பே யோகம் யோகம் இருந்தால் முத்தானும் ஆகாயடி அது இந்த மோட்சம் கிடையாதுன்னு சொல்லி போறாரு.
ம் ம் ஆமாம்.
அப்போ யோகம் செய்தால் மோட்சம் கிடைக்காதா?
யோகம் செஞ்சால் மோட்சமே கிடைக்காது. எல்லாரும் அப்படிதான் தப்பா நினச்சிங்கிறாங்க. யோகம் செய்யறதுனால யாரும் மோட்சத்துக்கே அடைய போறதில்லை சாமி. இப்போ யார் தான் அடையுது? அப்போ எதுக்கு தான் யோகம் பண்ணுறதுன்னா, யோகத்தோட பலனை நீ அனுபவிக்கணும். வெறும் யோகம் பண்ணா உனக்கு ஆணவம் தான் வரும். எனக்கு எல்லாமே தெரியும், என் குருநாதர் எனக்கு எல்லாமே கொடுத்துறாரு, நானும் குருவும் ஒன்று அப்படின்ற ஆணவம் வந்துடும்டா. ஆனால் யோகம் பண்ணி அந்த அனுபவத்தை நீ சுவைக்க ஆரம்பிச்சிட்டனா, இதை கொடுத்தவன் சாதாரண ஆள் இல்லை, இறைவன் அப்படின்னு நீ நினச்சிட்டேன்னா அங்கே என்ன வரும்? இந்த யோகம் அப்படி ஒரு நிலையை காட்டி கொடுக்கணும், அப்படி ஒரு அனுபவத்தை உனக்கு காட்டி கொடுக்கணும். அப்போ என்ன ஆகும்? நீ ஒரு ஜீரோன்னு அதை காட்டணும். நான் எனக்குள்ள இருக்குது, நான் யார் தெரியுமா, இந்த ஊர்ல நான் பெரிய ஆளுன்னு அவனா சொன்னானா அவன் ஆணவம் குடிக்கொண்டு இருக்குது, அங்கே இறைவன் இல்லை. யோகம் நீ ஒண்ணுமே இல்லைடா, நீ ஒரு ஒன்றுத்துக்கும் உதவாத ஜீரோடான்னு அவனுக்கு அவனை உணர்த்துனா அந்த யோகம் தான் அவனுக்கு ஞானத்தை காட்டும், அதுதான் தெய்வத்தை காட்டும். அப்போ யோகம் பண்ணக்கூடியவங்களாம் தகுதி என்னப்பா அப்படின்னா, நான் ஒண்ணுமே இல்லைன்னு அவனுக்கு என்னைக்கு தோணுதோ அன்னைக்கு அவங்க பூரண ஞானம் அடைஞ்சிட்டாங்க. வெறும் யோகம் ஞானமே கிடையாது சாமி. எண்ணாயிரம் ஆண்டு யோகம் இருப்பினும் கண்ணார் அமுதனை கண்டார் இல்லை. எண்ணாயிரம் வருஷம் எண்ணி சொல்ல முடியாத வருஷம் யோகம் இருந்து கண்ணார் அமுதனை ஏன் காணல? அவன் இந்த கண்ணுல மணி மாதிரி இருக்கான்னு அவனுக்கு தெரியல, அவன் எதிரில் பார்த்துக்கிறான்பா, நீ பார்க்கல, அவன் உனக்குள்ள உட்காந்து பார்க்கறான். இந்த கண்ணின் மணியா, கண்ணு வெறும் கண்ணு பார்க்காது, இந்த கண்ணுல மணியா அவன் இருந்தால் மட்டும்தான் எதிர்க்க பார்க்கக்கூடிய காட்சி கிடைக்கும். அதை யோகம் பண்ணக்கூடிய உணரணும். இந்த பக்குவத்தை அந்த யோகம் தரணும். கல்லு மாதிரி இருக்கிற இந்த மனசு களிமண் மாதிரி எதை ஒன்றா செய்யலாம்ப்பான்ற பக்குவத்துக்கு வந்தால் அதுதான் இறைவனை காட்டி கொடுக்கும், வெறும் பாடம் காட்டாது. இதுதான் சாமி.
ஓகே சாமி. அப்புறம் இந்த ஜோதி பாடம் பார்க்குறாங்க இல்லையா, அதில் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா சூரியனை பார்த்து பார்க்கறது, அதில் விளக்கை பார்த்து பார்க்கறது, இதெல்லாம் பார்க்கறதுல உண்மையான ஜோதி தெரியுமா?
ஆமா ஆமா.
அதில் நம்ம பாடம் பண்ணுறதால உண்மையான ஜோதி தெரியுமா?
ம் ஐயா கண்ணு தெரியாதவங்களுக்கு ஜோதி பாடம் கொடுத்தாரு. கண்ணு தெரியாதவங்களுக்கு ஜோதி பாடம் கொடுத்தாருன்னா அவர் ஏன் சூரியனை போய் பார்க்க சொல்லல? அவன் பார்க்க முடியுமா? ஜோதி பாடம் கொடுத்தா அந்த ஜோதியோட அனுபவத்தையும் அவர் சொன்னாரு. அப்ப உண்மையிலேயே பார்த்தது எது?
எனக்கு ஷிஃப்ட்டு மாறி மாறி கூட வரும். நான் எங்கேயோ ஒரு இடத்துல வேலை செய்கிறேன், ஒரே நேரமாக இருக்க முடியாது. பகல் ஷிஃப்ட் வந்துச்சுப்பா, காலைல நான் ஆறு மணிக்கெலாம் ஏந்து ஓடணும். ஆறு மணிக்கு நான் கம்பெனியில் இருக்கணும்னா நாலு மணிக்கு குளிச்சுட்டு ரெடியாகி சாப்பாடு கட்டி போனால் தான் ஆறு மணிக்கு நான் கம்பெனியில் இருக்கணும் இருக்கணும். அப்போ நைட்டில் தான் வந்தால் நான் பாடம் பண்ண முடியுமா? இப்போ நைட்டில் தான் நான் பாடம் பண்ணுறேன், ஜோதி பாடம். சூரியனை போய் நான் எங்கே தேடுறது? முட்டாள்தனம். வெளியே இருந்து எந்த அனுபவம் உனக்குள்ளே வந்தால் அதெல்லாம் வாடகை, அதோட பலன் நீ எதையுமே அனுபவிக்க முடியாது. உனக்குள்ள நீ சுயமா இருந்தால் மட்டும்தான், உன் கையை ஊனி தான் நீ ஏதுக்கணுன்ற மாதிரி உனக்குள்ள நீ உழைச்சி உனக்குள்ள நீ கண்டால் மட்டும்தான் உண்மையான ஜோதி. அதுதான் இறை ஜோதி. வெளியே இருந்து வர்றதெல்லாம் நம்மளை நம்மளை ஏமாத்திக்கிறது, போகாத ஊருக்கு வழி சொல்ற கதையா போடாது. அப்ப இதெல்லாம் சொல்றாங்களே எப்படிப்பான்னா, இது குரு கொடுத்த பாடம் கிடையாது, சரிங்களா? ஏன்னா எந்த குருவும் வெளியே பார்க்க சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஐயா சொல்லுவாரு, பாடம் பண்ணனா அந்த இடத்த விட்டு ஏந்துக்கவே கூடாதுன்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்? உக்காஞ்ச இடத்துல இருந்து சாதிக்க வக்கு இல்லைன்னா வெளியே போய் பார்க்க வேண்டியதுதான். யார் போய் சூரியனை பார்க்கணும்? உக்காஞ்ச இடத்துல எவனுக்கெல்லாம் வக்கு இல்லையோ அவன்லாம் சூரியனை போய் பார்த்துன்னு உட்காந்துக்க வேண்டியதுதான். சூரியனை போய் பார்த்துட்டு நல்ல நாலு வாட்டி சூரியன் பார்த்தோன்னா கண்ணு டமால். புரியுதுங்களா? எங்கேயுமே உக்காஞ்ச இடத்துல சாதிக்கிறதுக்கு கற்றுக்கணும். வெளியே ஒரு பொருள் நமக்கு ஞானத்தை காட்டக்கூடிய பொருள் எதுவுமே இல்லை. அதுக்கெல்லாம் சாட்சியாக நமக்கு உள்ளேயே வச்சிருக்கான் இறைவன். அதை நீ தேடி கண்டுபிடிச்சி அதில் நீ அனுபவிச்சால் மட்டும்தான், அங்கே உனக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் நடந்தால் மட்டும்தான் ஞானம்ன்றது உனக்கு கை கொடுக்கும். அப்போல்லாம் என்ன அர்த்தம்? இந்த மாதிரி சொல்கிறவங்களாம் ஊரை வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிடான்னு அர்த்தம். யாரும் உள்ள ஒரு பொருள் இருக்குது, அதுதான் உண்மைன்னு அவன் அறியல. ஏன்னா எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, என் வாழ்க்கையில் ஆயிரம் பிரச்சனை நடக்குது, நான் என்ன பண்ணுவேன்? தப்போ தவறோ அதுக்கு ஒரு முடிவு எடுத்து அதை நான் செஞ்சுட்டு வருவேன். அது சில விஷயம் கரெக்டாகவும் முடியலாம், சில டைம் தப்பாகவும் முடியலாம். ஆனால் தப்பாக முடிஞ்சாலும் சரியாக முடிஞ்சாலும் நான் ஒரு செயலை நானே சுயமாக செய்யும்போது அனுபவம் வரும். இதை நான் பத்து வாட்டி செய்யும்போது வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி எதை வந்தாலும் நான் பார்த்து பண்ணுற தைரியம் வந்துடும், நானாக சுயமாக இருந்தால். ஆனால் எனக்கு ஒரு அடி ஊது, நான் என்ன பண்ணுறேன், ஐயா வீட்டில் ஒரே பிரச்சனை சாமி, என்ன தான் பண்ணுறது தெரியல, எதனா ஒரு வழி சொல்லுங்கள். சரி, இந்த கழுதைக்கு அறிவு இல்லை எதை, சரி வான்னு அவர் ஒரு பெரியவர் ஒருத்தர் வழி சொல்லுவார். நான் என்ன பண்ணுவேன், அவர் சொன்னதை கேட்டும்போது அப்படியே பண்ணுவேன், அது சக்ஸஸ் ஆகிடும். ஒரு ஒரு முறையும் என் வீட்டில் ஒரு ஒரு பிரச்சனை வரும்போது நான் கொண்டு வந்து இவர்கிட்ட சொல்லுவேன், அவர் ஒரு வழி சொல்லுவார், நான் போய் அதை வீட்டில் சுகமாக இருந்துருவேன். இப்போ அந்த பெரியவர் இல்லை, இப்போவும் வீட்டில் ஒரு பிரச்சனை வருது, இப்போ அந்த பிரச்சனைக்கு எப்படி சொல்யூஷன் காட்டுவேன் தெரியல. அவன் ஆரம்பத்துலேருந்து அவனே சுயமாக முடிவெடுத்து முடிவெடுத்து தப்போ சரியா நான் பார்த்துக்கிறேன்னு போயிருந்தானா ஒரு பெரிய பிரச்சனை வரும்போது அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறன்ற அந்த யோசனை உனக்கு வரும். காலத்துக்கு ஒருத்தர் வழிகாட்டினே இருந்தார், அவர் வாழை பூச்சினே நான் போகிற மாதிரி போயிட்டேன். இப்போ ஒரு பிரச்சனை வரும்போது அதை எப்படி ஃபேஸ் பண்ணணும் எனக்கு தெரியல, ஏன்னா எனக்கு அந்த பக்குவம் இல்லை. புரியுதுங்களா? சரியோ தப்போ உன் வாழ்க்கைக்கு பொறுப்பு நீ மட்டும்தான், முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் உனக்கு மட்டும்தான் உண்டு, வெளியே யாருக்கும் கிடையாது. அப்படி சுயமாக முடிவு எடுத்தவன் எல்லாரும் மலை மாதிரி நிற்பான். ஆயிரம் சோதனை வந்தாலும் எப்பவுமே அடுத்தவங்க கிட்ட ஆலோசனை கேட்டுன்னு ஒரு ஒரு முடிவாக தள்ளின்னு போயினே இருந்தா ஒரு நாளைக்கு தென்றல் வீசும், சமாளிச்சிருவ. ஒரு நாளைக்கு புயல் வீசுமே, எப்படி நிற்ப? இதுதான் சாமி. இந்த தடுமாற்றங்கள்லாம் எங்கே வருது? பாடத்தில் தடுமாற்றம், வாழ்க்கையில் தடுமாற்றம், அவன் பேசுகிற பேச்சில் தடுமாற்றம் எங்கே வருதுன்னா சுயத்தை ஒருத்தன் இழந்துட்டான். தான் யாருன்னு தெரியல, தன்னை யாருன்னு காட்டி கொடுத்தவரை மறந்துட்டால் இதெல்லாம் அவங்க வாழ்க்கையில் நடக்கும். அதுதான் சாமி.